ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
ஓபன் ஏஐ நிறுவனத்தின் ChatGPT ஏஐ உலகளவில் பலரால் பயன்படுத்தப்படும் ஏஐ சாப்ட்வேரில் ஒன்று. ஃபைல் தயாரிப்பு, ஆவணங்கள் சரிபார்த்தல், கோடிங் என பல பயன்பாடுகளுக்கு சாட்ஜிபிடியை பயன்படுத்தி வருகின்றனர். சமீபத்தில் ChatGPT Ghiblify என்ற புதிய போட்டோ ஃபில்டர் அம்சத்தை இலவசமாக அறிமுகப்படுத்தியது. பயனாளர்கள் தங்கள் போட்டோக்களை சாட் ஜிபிடியில் பதிவேற்றி ஜிப்லிஃபை செய்து கேட்டால் அது அனிமேஷன் பாணியில் போட்டோக்களை மாற்றித் தரும். ஏராளமான இணையவாசிகள் தங்கள் புகைப்படங்களை ஜிப்லிஃபை செய்ய தொடங்கினர். ஒரு கட்டத்தில் இது உலகளாவிய ட்ரெண்டிங் ஆனது. தங்களது போட்டோக்களை ஜிப்லி செய்து அதை வீடியோவாக இன்ஸ்டாகிராமில் பதிவேற்றினர். பல லட்சம் லைக்குகளை அள்ளி அங்கும் ட்ரெண்டிங்கில் முதல் இடம் பிடித்தது. அதிமுக பொதுச் செயலர் பழனிசாமியும் இந்த ட்ரெண்டிங் மோகத்தில் சிக்கினார். அவரது சுவாரஸ்ய அரசியல் நிகழ்வுகளை ஜிப்லி செய்து எக்ஸலத்தில் பதிவிட்டுள்ளார். ஒரு கட்டத்தில் சாட் ஜிபிடியின் மெயின் சர்வரே ஆட்டம் கண்டது. பலர் ஒரே நேரத்தில் இந்த ஃபில்டரை பயன்படுத்த தொடங்கியதால் சாட் ஜிபிடியின் செயல்வேகம் குறைந்து போட்டோக்கள் சரியாக ஜெனரேட் ஆகாமல் நின்றது. பொறுமை இழந்த சாட் ஜிபிடியின் CEO சாம் ஆல்ட்மேன் வேதனை பதிவு ஒன்றை வெளியிட்டார். ஏராளமானோர் ஜிப்லிஃபை செய்து வருவதால் ChatGPT சர்வர்கள் ஓவர்லோட் ஆகிவிட்டது. எங்கள் நிறுவன ஊழியர்களும் தூக்கமின்றி தவிக்கின்றனர். ஜிப்லிஃபை செய்வதை குறைத்துக் கொள்ளுங்கள் என வேண்டுகோள் விடுத்தார். தொடர்ந்து ஜிப்லி செய்ய கேட்டவர்களுக்கு வருத்தம் தெரிவித்து ChatGPT சார்பில் ரிப்ளை மெசேஜ் கொடுத்தனர். அதையும் வீடியோ பதிவு செய்து இன்ஸ்டாகிராமில் ட்ரெண்டாக்க தொடங்கியுள்ளனர்.